மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்தும் வணக்கமும். VetriNamathe என்ற இந்த தொடரிலே இன்றைக்கு ஒரு புதிய சிந்தனை. பயன்படாத பாதை மறைந்து விடுகிறது, அதே போல பயன்படுத்தாத திறமையும் இல்லாமல் போய்விடுகிறது. நண்பர்களே, சில ஆண்டுகளுக்கு முன்னால் இன்றைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய வடகோடியில் சேசுராஜபுரம் என்ற ஒரு பங்கிலே பங்கு தந்தையாக இருந்தேன். அந்த காலகட்டத்திலே அந்த பங்கின் கிளை பங்காகிய பிலிகுண்டு என்ற கிராமத்திற்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திருப்பலிக்காக போக வேண்டும். சேசுராஜபுரத்திலிருந்து பிலிகுண்டு 10 கிலோமீட்டர். ஆனால் நடந்து மட்டும்தான் போக வேண்டும். அந்த அடர்ந்த காட்டிலே இருக்கின்ற ஒரு கைத்தடம் என்று சொல்லுவார்களே, மிருகங்களும் மனிதனும் நடந்து நடந்து ஒரு வழி ஏற்பட்டிருக்கும். அந்த வழியிலே நாம் போக வேண்டும், வேறெங்கும் போக முடியாது. சாலைகள் எல்லாம் அப்போது கிடையாது. அப்போ 3 ஆண்டுகள் அங்கே பங்கு தந்தையாக இருக்கும்போது அந்த ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த வழியிலேயே போயிட்டு திரும்ப அந்த வழியிலேயே வருவேன். அந்த இடமெல்லாம் அப்படியே நல்ல மனப்பாடம். கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் அந்த ஊருக்கு பயணம் செய்கின்ற ஒரு வாய்ப்பு வந்தது. இப்போது பார்த்தால் அழகான தார் சாலை அங்கே வந்துவிட்டது. எனவே நடந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. எனவே நான் அந்த நடந்து போன அந்த வழி எப்படி இருக்கும் என்று வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கி போய் வழக்கமாக நான் போகிற அந்த வழியை தேடி பார்த்தால் அந்த வழியே அங்கே காணும். அந்த வழியிலையும் முட்புதர்கள் வந்து அடைத்து விட்டதுனாலே அந்த வழியே இல்லை. இதை நினைக்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இத்தனை நாள் நம்ம நடந்து போனோமே அந்த காலத்தில், அந்த வழி எங்கே? எல்லாம் அதை யாரும் இப்போ பயன்படுத்துறதில்லை. ஏன்னா தார் சாலை வந்து விட்டது. பயன்படுத்தாத பாதை மறைந்து விடுகிறது. நண்பர்களே, அதே போலதான் பயன்படுத்தாத திறமையும் நம்மிடமிருந்து மறைந்து போகிறது. அது வெளிவராமல் அடக்கி வைக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் போகிறது. நம்முடைய வாழ்க்கையில் சில பேரை பார்த்திருப்போம், நல்ல திறமைசாலி, பெரிய காரியங்களையும் சாதிக்கக்கூடியவர். ஆனால் அந்த திறமையை அவர் பயன்படுத்தாமல் அப்படியே அமைதியாக இருந்துட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு சாதனையும் அவரால் சாதிக்க முடிவதில்லை. அப்படிப்பட்ட மனிதர்கள் ஒரு சிலரை நாம் பார்த்திருக்கிறோம். நண்பர்களை பாருங்கள், பயன்படாத பாதை மறைந்து விடுகிறது. அதே போல பயன்படுத்தாத திறமையும் இல்லாமல் போய்விடுகிறது. கொஞ்சம் இதை நல்லா யோசிச்சு எப்போதுமே நாம் திறமைகளை வளர்த்து கொண்டே பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் சொல்லுவாங்க, விளையாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு மேட்ச் வருதோ இல்லையோ தினந்தோறும் நீ போய் ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு. எதற்காக?
திறமையை நாம் பயன்படுத்தி கொண்டே இருந்தால்தான் அந்த திறமையும் வளரும், வெற்றியையும் கொண்டு வரும். எனவே வெற்றியோடு வாழ்வதற்கு உங்கள் திறமைகளை இனம் கண்டு அதை பயன்படுத்தி வளர்த்து கொண்டே இருங்கள். வெற்றி உங்களுக்கு நிச்சயம். அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன்.